ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி சிக்கன் கிரேவி நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டுட்டோம். இன்றைக்கி 50 கிலோ கறி கேஸ் அடுப்பில் செய்ய போகிறோம். அதுக்கு முக்கியமான ஒரு பொருள் முந்திரி கசகசா. இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் எப்பவும் சொல்கிறதா, சிக்கன் கிரேவிக்கு முக்கிய மந்திரமே இந்த முந்திரி கசகசா தான். முன்னாடியே இதை எடுத்து தண்ணியில் ஊற்றி ஊற வைக்கணும். ஏன்னா கசகசா நல்லா ஊறி நமக்கு அரைக்கும் போது தான் நல்ல குழகுழப்பாக மஞ்சி நமக்கு அந்த கிரேவியில் சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே அரை கிலோ முந்திரி பருப்பு, 1/4 கிலோ கசகசா எடுத்து நான் முன்னாடியே அந்த சமையல் வேலை செய்யணும், சிக்கன் கிரேவி செய்யணும்னா மண்டபத்தில் காலை வச்ச முத வேலையே இந்த கசகசா முந்திரியை ஊற வச்சிருவேன். இன்றைக்கி இந்த கிரேவி கூட சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் சேர்த்து அரைச்சி செய்ய போகிறேன். நல்ல ருசியாக, டேஸ்ட்டாக, சூப்பராக, கெட்டியாக இருந்துச்சு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என் வீடியோ சேனல் தொடர்ந்து பார்க்கும் நண்பர்கள், நீங்கள் என் சேனலை நிறைய ஃபிசிக்கலான வேலைகளை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் அதை புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சிக்கணும், நல்லா சமைக்கணும். நீங்கள் ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வரணும். எப்போவுமே சிக்கனை முன்னாடி எடுத்து அதை நல்லா 3 முறை தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் சேர்த்து அலசி தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். நான் என் சேனலில் என்ன சொல்ல வரேன்னா, சிக்கனை முன்னாடியே தயிர், உப்பு, எலுமிச்சை சாறு, மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு அந்த கிரேவி செய்யும் போது நமக்கு கறியில் ஒரு தனி சுவை கிடைக்கும். அது இல்லாமல் சீக்கிரமாக கறி உடையாது. இதெல்லாம் என் சேனலில் உங்களுக்கு நிறைய சொல்ல வரேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நீங்கள் எப்பவும் செய்கிறத விட ஒரு தனித்துவமான ஒரு சுவை கிடைக்கும். நீங்கள் சிட்டி சைடெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க சிக்கனை கிரேவி செய்யவே மாட்டாங்க. பிரியாணி கூடயே கறி போட்டு செஞ்சு அது கூட கத்திரிக்காய் கட்டா, இல்லைனா அது கூட சிக்கன் கிரேவி சும்மா கொஞ்சமாக லேசாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு இப்படி தான் செய்வாங்க. ஆனால் கிராமத்து சைடில் சிக்கன் கிரேவி இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் பிரியாணினா என்ன, பிரியாணியில் அதிக சுவை எங்கே கிடைக்கும், பிரியாணினா எப்படி செய்யணும், உண்மையான பிரியாணினா என்னன்னு கேட்டால் அந்த அரிசி கூட சமமாகவோ கூடுதலாகவோ கறி சேர்த்து செஞ்சாதான் அது ஒரு நல்ல சுவையான பிரியாணி. ஆனால் அவங்கவுங்க வசதிக்கேற்ப அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரியாணியை மாற்றிப்பாங்க. உண்மையிலுமே அரிசி நல்ல குவாலிட்டியான அரிசி, பிரியாணி அரிசி, விலை உயர்ந்த அரிசி, இது கூட நல்ல கூடுதலான சிக்கன் மட்டன் சேர்த்து செய்யும் போது தான் அதிக சுவை கிடைக்கிறது. இதை நிறைய கிராமத்து ஜனங்கள் புரிஞ்சிக்கணும். இந்த கறி கூட 1 லிட்டர் தயிர், 2 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராமு. இங்கே 50 கிலோ கறி 25 கைப்பிடி உப்பு. ஆனால் நான் 22 கைப்பிடி தான் போட்டுப்பேன். எப்போவுமே 2 கைப்பிடி 3 கைப்பிடி குறைச்சி போடணும். இது கூட அரை கிலோ ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், 100 கிராம் எல்லா சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து எலுமிச்சை சாறு 10 பழம் புழிஞ்சி நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போது கேஸ் அடுப்பில் நம்ம வட்டா வச்சு பற்ற வச்சு செய்ய போகிறோம். நான் உங்களுக்கு எப்போவும் சொல்கிறது தான், 2 லிட்டர் எண்ணெய், அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த 50 கிலோ கறியாக இருந்தாலும் சரி, 100 கிலோ கறியாக இருந்தாலும் சரி, நான் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு 2 லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றிப்பேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த கடைசியாக நம்ம கிரேவி செஞ்சு முடித்த உடனே ஒரு ஆயில் மாதிரி கருப்பாக ஒரு லேயர் மேலே நிற்கும் பாருங்கள். அப்படி இருந்தாலே அந்த கிரேவியோட சுவை, காரம், உப்பு எல்லாமே அந்த எண்ணெய் உறிஞ்சி வச்சுக்கும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள். இப்போ 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றி இதுக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், மஞ்சத்தூள், புதினா கொத்தமல்லி தழை. பிரியாணிக்கு நம்ம என்ன செய்முறை செய்கிறோமோ அதே சேம் செய்முறை, கடைசியாக தான் மாற்றங்கள் மாறும். சரியா? இப்போது எப்பவும் போல் இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும். இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிங்க, 2 லிட்டர் எண்ணெய் சேர்க்கறதுனால வதக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சீக்கிரமாக தீச்சல் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மிதமான அனல் வச்சு பொறுமையாக நீங்கள் வதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கடைசியில் அந்த ஆயில் பிரச்சனை வராமல் இருக்கும். இப்போது நம்ம இந்த பூண்டு அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். 50 கிலோ, 10 கிலோவுக்கு 3/4 கிலோ அளவு பூண்டு, 1/2 கிலோ அளவுக்கு இஞ்சி. அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கிங்க. இதை நீங்கள் இந்த மாதிரிலாம் நான் ஷார்ட்டாக இத்தனை கிலோ போடுறேன், இத்தனை கிலோ செய்கிறேன்னும் போது நீங்கள் அப்படியே வீடியோ மாதிரி பார்த்துட்டு போயிடுவீங்க. ஆனால் உண்மையான ஒரு மாஸ்டர் நல்லா கற்றுக்கணும், புரிஞ்சிக்கணும்னா என் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் தெளிவாக நீங்களே கணக்கு பண்ணி சில விஷயத்தெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கணும். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கி தக்காளி சேர்த்து வதக்குறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. தக்காளி சேர்த்துட்ட பிறகு எப்போவுமே பிரியாணிலும் சரி, கிரேவிலும் சரி, கத்திரிக்காயிலும் சரி, சின்ன வெங்காயம் அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெயில் சேர்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அடி பிடிக்கும், சீக்கிரமாக தீச்சல மாதிரி ஆகும். இதெல்லாம் நான் வந்து அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன், எனக்குன்னு யாரும் சொல்லலை. அந்த நாள் நான் மாற்றி இந்த இடத்துல சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சின்ன வெங்காயம் அடி பிடிக்காமல் நல்லா வதங்கும். உங்களுக்கு இப்போ அந்த மாதிரி வேலை பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாற்றி செஞ்சுக்கிங்க. சமையல் வேலையில் நீங்கள் பொதுவாக எல்லாமே அந்த பச்சை வாசனை, ரா ஸ்மெல் அது போகிற வரைக்குமே வதக்கினா தான் நமக்கு அந்த சுவையும் வாசனையும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்த்து தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு லேசாக வரும். அந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல் போகும். நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கறி மசாலா போட்டு ஊற வச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறோம். மசாலா சேர்த்து, அதாவது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே மசாலாவும் கறியும் ஒன்றா சேர்த்து கிளறணும். இந்த சிக்கன் கிரேவிக்கு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வீட்டில் கூட சிக்கன் குழம்பு செய்கிறாங்க, மண்டபத்துலேயும் செய்கிறாங்க. நீங்கள் இதை தண்ணியாக செஞ்சிட்டாலும் நல்லா இருக்காது. நீங்கள் அதாவது இந்த கிரேவி பொறுத்த வரைக்கும் நிறைய வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். இந்த மசாலா கூட கறி சேர்த்து கிளறும் போது அப்படியே கொதிச்சு கொதிச்சு நீர் மாதிரி வெளியில் வரும். அது எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்து தான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். முக்கியமாக செய்கிற வேலை இந்த முதல் வேலை, பெரிய வேலை இதுதான். நீங்கள் அந்த மாதிரி கொதித்து தண்ணி வரதை பார்க்காம முன்னாடியே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி அளவு அதிகமாகிடும், கெட்டியாக கிடைக்காது. நிறையா தேங்காய் சேர்க்கணும். அப்புறம் அது இல்லாமல் நிறைய மாஸ்டர் பார்த்துருக்கேன், மாவெல்லாம் சேர்ப்பாங்க. கடல மாவு, பொட்டுக்கடலை மாவு, அந்த மாதிரிலாம் செய்யும் போது நீங்கள் செய்கிற அந்த இஞ்சி பூண்டு அந்த மசாலா வாசனை டேஸ்டெல்லாம் குறைஞ்சிடும். அதனால் இந்த மாதிரி கொதிக்க வச்சு அப்போ பாருங்களேன், இந்த இடத்துல அந்த முந்திரி கசகசா நான் ஊற வச்சு இல்லையா, அதை அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இது வரைக்கும் நான் தண்ணி ஊற்றவே மாட்டேன். அதுக்கப்புறம் நான் எப்போவுமே நல்லா எல்லா வீடியோலையுமே கொஞ்சம் லேட்டாக காமிக்கிறேன். தேங்காய் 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 ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தேங்காயை மிஷினில் துருவி அரைச்சி சேர்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி நல்லா நைஸாக கெட்டியாக சூப்பராக இருக்கும். உங்கள் கொதிக்க கொதிக்க பாருங்களேன், அந்த நீர் மாதிரி வெளில வருது பார்த்தீங்களா? இப்போ கொஞ்ச நேரம் சேர்ந்து காமிக்கிறேன், ஏதோ வாய்க்கால தண்ணி ஓடுற மாதிரி ஓடும். தேங்காய் பார்த்தீங்களா, நல்லா துருவி அரைச்சி இந்த சிக்கன் கிரேவியில் ஊற்றி, அதாவது நான் தண்ணியே ஊற்றலை, இதுக்கு முன்னாடி கசகச முந்திரி, அரைச்ச தேங்காய் இதெல்லாம் கறி கூட சேர்த்து நல்லா கிளறி கொதிக்க வச்சு இப்போது அந்த நீர் பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ கிட்டே எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன். என் கையும் சுடுது, என் செல்லும் சுடுது. வளர்ந்து வரும் மாஸ்டர், இந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்காக தான். நான் வந்து இந்த ஒரு கேமரா, ப்ரொஃபஷனல் கேமராவோ இல்லை ஒரு எடிட்டரோ இல்லை ஒரு ஏதாவது ஒரே ஆள் வீடியோ எடுப்பதும் நானே, பேசுவதும் நானே, எடிட் பண்ணுவதும் நானே. இந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்காக தான். வளர்ந்து வரும் மாஸ்டர், கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நல்ல ஒரு சமையல்காரர்களாக வளர்ந்து பெரிய மாஸ்டராக வரணும் என் ஆசை அதுதான். இப்போது அந்த கொதிச்சு நீர் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பார்த்துட்டு தான் நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். ரொம்ப கெட்டி, ஏன்னா கடைசி வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கடைசியாக கூட நம்ம உப்பு காரம் செக் பண்ணி உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தனி மிளகாத்தூள் காரம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த தண்ணி கொதியை பார்த்து தண்ணி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இப்போது நான் இங்கே கிரேவி கூட நெய் சேர்த்துக்கிட்டேன். நிறைய பேர் கேட்பீங்க, ஏற்கனவே சிக்கனில் நமக்கு அந்த கொழுப்பு எசன்ஸ் மாதிரி நிறைய ஆயில் வரும், ஏன் நெய் சேர்க்குறீங்கன்னு. கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி 2 லிட்டர் எண்ணெய் மட்டும் சேர்த்து அது கொதிக்க வச்சு கடைசியாக பார்த்தீங்களா சிக்கன் கிரேவி முடிஞ்சிருச்சு, சிக்கனும் முக்கால் பாகம் வெந்துடுச்சு. ஆனால் அந்த எங்கேயாவது உங்களுக்கு எண்ணெய் தெரியுதா பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலும் மட்டுமே நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்தா சிக்கன் கிரேவி சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அந்த லெக் பீஸு பாருங்களேன், அதுதான் நமக்கு லேசாக உடஞ்ச மாதிரி வரும். அப்படி வந்தால் சிக்கன் ஃபுல்லாக வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோவாக தம் மாதிரி கொஞ்சம் நேரம் போட்டு நீங்கள் கிரேவியை நிறுத்திடலாம். சிக்கனை இந்த லெக் பீஸ் பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு வெந்து அந்த அடிப்பகுதியில் எலும்புல சதை வந்து விட்ட மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வந்த உடனே நீங்கள் சிக்கன் கிரேவியை நிறுத்திடலாம். இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலை தான் உங்களுக்கு சொல்லித்தர வந்திருக்கேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு ஒரு சமையல் வேலையை கற்றுக்கணும் ஒரு ஆர்வம் உள்ள மனிதருக்கு இந்த மாதிரி வீடியோ போய் சேரும்போது அவங்க இதை புரிஞ்சிக்கின்னு தெரிஞ்சிக்கின்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க. இதெல்லாம் காசு கொடுத்து நிறைய பேர் சொல்லித்தராங்க. நான்